முதல்ல நம்முடைய நீட் நீட் எக்ஸாம் பத்தி நிறைய கருத்துக்கள் தமிழகத்துல மாற்று கருத்துக்கள் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார் ஆனால் கொஞ்சம் நேரம் எடுத்து நீட்டை பத்தி பேசணும்னு நினைக்கிறோம் காரணம் பாரதிய ஜனதா கட்சி நீட்டு வேண்டும் என்று நம்ம சாம்பியன் பண்ண போ பண்ணக்கூடிய ஒரு கட்சி எல்லா இடத்துலயும் நீட்டு வேணும் வேணும்னு சொல்றோம் எதற்காக சொல்லுகின்றோம் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த நீட்டு பிரச்சனை என்ன மத்திய அரசு நம்ம என்ன சொல்லியிருக்கோம் தவறு நடந்திருந்தால் எப்படி சரி பண்ண போறோம்னு என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியும் இந்த நீட் எக்ஸாமை பொறுத்தவரை அது நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இந்த என் அமைப்பு தான் இந்த நீட் நடத்துறாங்க இந்த ஆண்டு எப்போதும் இல்லாத அளவுக்கு நீட் பரீட்சையில் குளிர்படி நடந்திருப்பதாக நிறைய நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்தியா முழுவதுமே வேறு வேறு மாநிலத்தில் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லிருக்காங்க குறிப்பாக குஜராத்ல காவல்துறை சில புரோக்கர் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க பீகார்ல டெல்லியில எல்லா இடத்திலும் கூட கைதுகளை நம்ம பாக்குறோம் நம்முடைய மாணவ செல்வங்கள் கொடுத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இரண்டு மூன்று வகையான குற்றச்சாட்டுகள் ஒன்று இந்த நீட் பரீட்சையில கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இரண்டாவது நீட்டு கேண்டிடேட்டுக்கு இந்த எக்ஸ்ட்ரா கிரேஸ் மார்க் கொடுத்திருக்கனால இந்த மாத்தி மாத்திருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் அதுக்கு அடுத்தது இன்னும் நிறைய கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓஎம்ஆர் ஷீட்ல டேம்பரிங் நாங்க எழுதின ஓஎம்ஆர் ஷீட்டும் அங்க ஓஎம்ஆர் ஷீட் எதுல வந்து எக்ஸாம் அசஸ் பண்றாங்களோ அந்த ஓஎம்ஆர் ஷீட்டுக்கும் பிரச்சனை அப்படி இன்னைக்கு இதுக்கெல்லாம் சேர்ந்து நம்முடைய மத்திய அரசு உச்ச நீதிமன்றத்தில் குறிப்பாக நம்முடைய எம்எச்ஆர்டி மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சில உறுதிமொழிகளை மக்கள் முன்னாடி கொடுத்திருக்கிறாங்க ஒன்று இந்த என்டிஏ இந்த என்டிஏ அப்படிங்கிறது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிங்கிறது நீட்டு மட்டும் அவங்க நடத்தலைங்க அவங்க பல எக்ஸாம் நடத்துறாங்க ஐஐடி எக்ஸாம் அவங்க தான் நடத்துறாங்க ஜேஇஇ மெயின் ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் மெயின்ஸ் அவங்க தான் நடத்துறாங்க அவங்க கிட்டத்தட்ட இந்த ஆண்டு பதினாலு லட்சம் மாணவ செல்வங்கள் இதே என் அமைப்பு நடத்தின எக்ஸாம் அட்டன் பண்ணாங்க நீட் யூஜியும் அவங்க தான் நடத்துறாங்க நீட் பிஜி நடத்துறாங்க சிமேட் காமன் மேனேஜ்மெண்ட் அட்மிஷன் டெஸ்ட் அதுவும் என் தான் நடத்துறாங்க ஜிபேட் கிராஜுவேட் பார்மசி ஆப்டிடியூட் டெஸ்ட் அதையும் இதே ஏஜென்சி தான் நடத்துறாங்க யூஜிசி நெட் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நம்முடைய ஆசிரியர்கள் நம்முடைய மாணவ செல்வங்கள் நிறைய நெட் நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு போறாங்க யூஜிசி நெட்டும் இவங்க தான் நடத்துறாங்க ஜவஹர்லால் நேரு யுனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் ஜே என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இவங்க தான் நடத்துறாங்க சிஎஸ்ஐஆர் என்ஐடி இவங்க தான் இந்தியன் கவுன்சில் ஆஃப் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் இவங்க தான் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபாரின் ட்ரேட் ஸோ நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டியது நீட்ல பிரச்சனை இல்ல நீட் எக்ஸாம நடத்தக்கூடிய என் டி அமைப்பு ஒரு காமனாக இருக்கக்கூடிய அமைப்பு நிறைய பரீட்சைகள் நடத்தக்கூடிய அமைப்பு இந்த என் மீது இந்த வருஷம் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க எக்ஸாம் சரியா நடத்தல அதுவும் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றாகவே தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழகத்திற்கு ஒரு சிறப்பான ஆண்டு மற்றும் ஒரு சிறப்பான ஆண்டு நீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதினாங்க தமிழகத்துல எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு மாணவ செல்வங்கள் பாஸ் ஆயிருக்கிறாங்க சதவீதம் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல ஹையஸ்ட் பாஸ் பர்சன்டேஜ் இந்த ஆண்டு ஹையஸ்ட் பாஸ் இந்த ஆண்டு ஆல் இந்தியா டாப் ரேங்கர்ஸும் இந்த ஆண்டு அதிகம் தமிழகத்தை பொறுத்தவரை இந்த நீட்டு பரிசையில நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாகத்தான் காரணம் அறுபத்தி ஏழு மாணவர்கள் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கியிருக்கிறாங்க அது எப்படி சாத்தியம் நீட்டினுடைய மார்க்கிங் சிஸ்டம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பது வாங்குறதுக்கு சாத்தியமே இல்ல எப்படி எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பது வாங்கியிருக்கிறாங்க நீட் ரிசல்ட் எதற்காக லோக்சபா தேர்தல் ரிசல்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க ஜூன் நான்காம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க ஆனா அவங்க ஜூன் பதினான்காம் தேதி தான் நீட் யூஜி ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிருக்கணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அதே போல நிறைய எக்ஸாமினேஷன் சென்டர்ல இருந்து டாப்பர்ஸ் வந்திருக்கிறாங்க அதுல எப்படி ஒரே எக்ஸாமினேஷன் சென்டர்ல இருந்து இவ்வளவு டாப்பர் வந்திருக்க முடியும் கொஸ்டின் பேப்பர் லீக் அலிகேஷன் எல்லாம் நாம் இன்றைக்கு இரண்டு விஷயங்கள் உங்கள் முன்னால் தெளிவுபடுத்த விரும்புறோம் நம்முடைய அரசை பொறுத்தவரை குறிப்பாக நம்முடைய தர்மேந்திர பிரதான் ஐயா அவர்களை பொறுத்தவரை

அதுக்காகவே நாம் ஒரு ஸ்பெசிபிக் பாயிண்ட் வச்சிருந்தோம் கொஸ்டின் பேப்பர் லீக்கு தனி சட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு ஒரு சிறப்பு தண்டனையை பெற்றுக் கொடுப்போம் என்று உறுதிமொழி அளித்திருந்தோம் அதை எல்லாம் தாண்டி இன்னைக்கு அலகாபாத் உச்ச நீதிமன்றம் ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு கேஸ் பிரியங்கா காந்தி அவங்க அவங்களே ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க பிரியங்கா காந்தி அவங்க ஒரு வீடியோ ஷேர் பண்ணிருந்தாங்க ஆயுஷி பட்டேல் அப்படிங்கிற மாணவி இந்த மாதிரி என்னோட ஓஎம்ஆர் சீட்டையே போர்ஜ் பண்ணிட்டாங்க என்னுடைய ஓஎம்ஆர் சீட்டை ஏமாத்தி வேற ஷீட்டை வச்சுட்டாங்க அதனாலதான் மார்க் குறைவா வந்திருக்குன்னு ஆயுஷி பட்டேல் சொன்னதை பிரியங்கா காந்தி அவங்க போட்டு உயர்நீதிமன்றம் ஆயுஷி பட்டேல் அவங்களுடைய ஆயுஷி பட்டேல் அவங்க தான் பொய் சொல்றாங்க இது வந்து அலகாபாத்தினுடைய உயர் நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு அதனால நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஒரு ஒரு மாணவ செல்வங்களும் ஒன்னுன்னு சொல்றாங்க உதாரணத்துக்கு நான் ஆயுஷி பட்டேல் அப்படிங்கிற ஒரு மாணவ ஆஹ் செல்வத்தினுடைய ஒரு பாயிண்ட் எடுத்து நான் பேசுறேங்க அது மாதிரி இண்டிவிஜுவலா ஒரு ஒருத்தர் ஒன்னு சொல்றதை விட நம்முடைய அரசை பொறுத்தவரை இந்த என்டிஏ அதை வந்து நாம ரொம்ப ரீ எக்ஸாமின் பண்றோம் இத்தனை எக்ஸாம் நடத்தி இருக்கிறோம் இத்தனை ஆண்டுகள் நீட் நடத்தி இருக்கோம் உலகத்துல சைனாவுக்கு அப்புறம் என் மாணவர்கள் அட்டென் பண்ற எக்ஸாம் இதுதான் ஹையெஸ்ட் சைனால ஒரு கோடியே இருபத்தொன்பது லட்சம் பேர் ஒரு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அவங்க ஊர்ல நடத்துறாங்க இந்தியால ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சம் பேர் அவ்வளவு ஸ்டூடண்ட்ஸ் வேற வேற எக்ஸாம் பண்றாங்க சோ இது வந்து நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு எல்லோருக்கும் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கிளாரிபிகேஷன் வந்திருக்கக்கூடிய செய்திகள் உண்மைத்தன்மை இல்லாத செய்திகள் அதே நாங்க எதையும் பண்ண தவறு நடந்திருந்தால் நிச்சயமாக அதில நம் நடவடிக்கை எடுக்கத்தான் போறோம் அதே நேரத்துல ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று கேண்டிடேட்டு கொடுத்திருக்கக்கூடிய கிரேஸ் மார்க்கை உச்ச நீதிமன்றம் அவங்க ஏத்துக்கல இந்த கிரேஸ் மார்க்கை பதினெட்டுல உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு

நீட் எக்ஸாம் திரும்ப நடத்தணும்னு எங்கேயுமே சொல்லல அதனால எங்கேயாவது தவறு நடந்திருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை நம்முடைய அரசு அதில் எடுக்கத்தான் போகுது எந்த மாற்று கருத்தும் இல்லை காரணம் ஒரு எக்ஸாமினேஷன் சிஸ்டம் மேல நமக்கு ஒரு நம்பிக்கை இல்லாம போயிருச்சுன்னா அது வந்து ஒரு நாட்டு அந்த மாதிரி நம்ம நடத்த முடியாதுங்க அடுத்து இன்னைக்கு நம்ம தமிழகத்துல மற்றும் ஒரு முறை தூரதிருஷ்டவசமாக ஹூச் கள்ளச்சாராயம் அது அருந்தி இன்னைக்கும் இறப்ப நாம பாக்கிறோம் மறுபடியும் இறப்பு பாக்குறோம் தமிழகத்துல இதற்கு முன்பு நடந்த பொழுது இருபத்தி இரண்டு நம்முடைய நம்முடைய சொந்தங்கள் இருபத்தி இரண்டு பேரு போன ஆண்டு இறந்த பொழுது மரக்காணத்துல செங்கல்பட்டுல அப்ப திமுக என்ன சொன்னாங்க இல்ல இல்ல இது இத்தனை ஆண்டுகள் கழிச்சு நடக்குது பதினெட்டு ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் கழிச்சு நடக்குது எப்பாச்சும் நடக்கும் தானே இதை வச்சு எல்லாம் அரசியல் பண்றீங்க நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு அப்பவே நாங்க ஜிங்கி ஜிஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும் மறுவூர் ராஜா அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு பத்தி எல்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சு அதன் பிறகு மருவூர் ராஜாவின் மீது குண்டாட் போட்டதெல்லாம் நமக்கு தெரியும் ஆனா இன்னைக்கு மறுபடியும் கள்ளக்குறிச்சியில ஐந்து பேர் மறுபடியும் இறந்திருக்காங்கன்னா நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் இவங்க இறந்திருக்கிறவங்களை மட்டும் இன்னைக்கு மீடியால பாக்குறோம் ஆனா கள்ளச்சாராயம் என்பது தமிழகத்துல பொதுவாக எல்லா இடத்திலும் வர ஆரம்பித்து விட்டது கள்ளச்சாராயத்தினுடைய புழக்கமே அதிகமா இருக்கு தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பேர் டாஸ்மாக் நம்ம வைக்கவே இல்லைங்க டாஸ்மார்க் அமைச்சர் வைக்கல அமைச்சர் பேரே நம்ம ப்ரொஹிபிஷன் மினிஸ்டர் தான் வச்சிருக்கோம் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரே இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அவருடைய பொறுப்பே புரோகிபிஷன் மினிஸ்டர் அவருடைய முதல் வேலை இந்த புரோகிபிஷனை கொண்டு வரணும் குறிப்பாக கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அதுக்காக செப்பரேட்டா இருக்கக்கூடிய போலீஸ் அவர் ஆக்டிவேட் ஆனா இன்னைக்கு கண்டினியூஸாக இரண்டு ஆண்டுகள் இது நடக்க ஆரம்பித்திருக்கிறது பெரிய அளவு நடக்க ஆரம்பித்திருக்கு அதனால் எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பும் மக்களுடைய எதிர்பார்ப்பும் கூட இந்த புரோகிபிஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் உடனுடைய பதவி விலகும் காரணம் அவருடைய பணி அவர் செய்யல இரண்டு ஒர்க் அவருடைய பணி அவர் செய்திருக்கணும் முதலமைச்சர் பொறுப்பேற்கணும் மறுபடியும் அடுத்த அடுத்த வருஷம் மறுபடியும் பத்து பேரு மறுபடியும் இன்னொரு ஊரு இந்த கதை தொடர்கதையாக இருக்க கூடாது வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு டாஸ்மாக் வளர்ச்சி தன்னுடைய வளர்ச்சியாக வேலை பார்க்கிறாங்களோ அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்காக இந்த அரசு எதற்காக எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்கிறார் இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் மணல் கடத்தக்கூடிய கும்பல் அரச அதிகாரிகள் மீது நடத்தக்கூடிய தாக்குதல் இப்பதான் நம்ம பார்த்தோம் புதுக்கோட்டையில பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இழுப்பூர்ல தாசில்தார் தேவநாயகி அவங்க அசிஸ்டன்ட் மேல மறுபடியும் ஒரு கொலைவரி தாக்குதல் கடந்த மூன்று ஆண்டுகள் நம்ம பட்டியலும் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திருச்சியில திமுக ஒன்றிய பொறுப்பாளர் ஒருத்தர் நீக்கிறாங்க காரணம் மணல் கடத்துல போலீஸ்க்கு மிரட்டல் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல திருவையாறுல இருபத்தி நான்கு மணி நேரம் இதே பிரச்சனை இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தூத்துக்குடியில் மணல் கொள்ளை குறித்து புகார் கொடுத்ததால் அலுவலகத்தில் புகுந்து விஏஓ வெட்டி கொலை இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஓமலூர்ல விஏஓ யை கொலை செய்ய முயற்சி இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மணல் கொள்ளையை தடுத்த வருவாய் ஆய்வாளர் மீது தாக்குதல் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எங்களையா பிடிக்கிற மணல் கடத்தலை தடுக்க முயன்ற விஏஓவின் மீது லாரி ஏற்றி கொலை முயற்சி பழனி அருகே இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மணல் அள்ளியதை தடுத்த மீது மறுபடியும் கொலை வரி தாக்குதல் இருபத்தி மூன்று பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தாசில்தார் கொலை மிரட்டல் ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மணல் கொள்ளை வழக்கு பதிந்த இசைக்கு கொலை மிரட்டல் நான்கு மாதத்திற்கு முன்பு மறுபடியும் இதேதான் தொடர்ச்சி பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை ஒரு அரசு அதிகாரிகளுக்கே தமிழகத்துல பாதுகாப்பு இல்லை அவர்களுக்கு அரசு நம்ம எதற்காக சம்பளம் கொடுக்கிறோம் எதற்காக அந்த பணியில் இருக்காங்க அந்த வேலையை அவங்களால செய்ய முடியவில்லை என்றால் ஒரு சாதாரண மனிதனுக்கு எப்படி சட்டம் ஒழுங்கு மீது ஒரு மரியாதை வரும் தொடர்ச்சியாக இது நடந்து கொண்டிருக்கிறது எத்தனை இடத்துல கன் லைசன்ஸ் அப்ளை பண்ற அளவுக்கு நல்லா மோசமா இருக்கு இதுவும் இந்த ஆட்சியில எந்த அளவுக்கு மோசமாக சட்டம் ஒழுங்கு இருக்குது என்பதற்கு மற்றும் ஒரு உதாரணம் எதையும் நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம் மணல் கொள்ளையும் கள்ளச்சாராயமும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது முதலமைச்சர் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றார் அடுத்து நம்முடைய நீதியரசர் சந்துரு அவர்கள் ஒன் மேன் கமிஷன் அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க அந்த ரிப்போர்ட் ஆங்கிலத்தில் கொடுத்திருக்கிறாங்க அந்த ஆங்கிலத்தை தலைப்பு கல்லூரியில பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஜாதி சமுதாயம் அது சார்ந்த ஒரு எண்ணம் வரக்கூடாது என்பதற்கான அதன் மூலமாக வன்முறை வரக்கூடாது என்பதற்கான ஆய்வறிக்கை என்ற அறிக்கை கொடுத்திருக்காங்க அந்த அறிக்கை யாரு படித்திருந்தாலும் கூட தெரியும் அதுல ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்கள் அந்த அறிக்கையில இருக்கு சோ பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அந்த ஆய்வறிக்கையில எங்கே எல்லாம் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு முதல் கருத்து பள்ளிக்கூடத்துல ஜாதி இருக்கணுமா கண்டிப்பா இருக்கக்கூடாது ஜாதிக்காக வன்முறை இருக்கணுமா கண்டிப்பா இருக்கக்கூடாது அதுக்கு ஒரு கமிட்டி போடணுமா கண்டிப்பா போடணும் அதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம் ஜஸ்டிஸ் சந்திர அந்த ரிப்போர்ட் கொடுக்கணுமா கண்டிப்பா கொடுக்கணும் ஆனா அந்த ரிப்போர்ட் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாங்கள் சொல்வது ரிப்போர்ட்டை கொடுக்காதீங்க ரிப்போர்ட் மேல ஆக்ட் பண்ணாதீங்கன்னு சொல் சொல்ல நாங்கள் சொல்வது பிராக்டிகலா அந்த ரிப்போர்ட்டின் மீது நடவடிக்கை எடுங்க அதன் மூலமாக ஆக்கப்பூர்வமான ஒரு மாணவ சமுதாயத்தை அமைக்க முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு கல்லர் சமுதாயத்தினுடைய சீர்மரபு பள்ளி ஆதி திராவிடர் பள்ளி எல்லாம் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கறது ரிப்போர்ட்டினுடைய ஒரு அம்சம் இருக்கு எங்களுக்கு இதுல உடன்பாடு கிடையாது காரணம் நமக்கு தெரியும் சில சமுதாயத்திற்கு நாம் சிறப்பு சலுகை கொடுக்க வேண்டும் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை இன்னும் நீண்ட காலங்களுக்கு சிறப்பு சலுகை இருக்கணும் அந்த கம்யூனிட்டினுடைய அந்த காஸ்டினுடைய ஒரு ஸ்பெசிபிக்கா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பேக்வர்ட்னஸ் எடுக்கிறதுக்கு நம்ம பண்ணணும் அத ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல கொண்டு வந்து ஒரு காமனாலிட்டியை கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக அந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் பாதிக்கும் ஜாதி தன்மை வரக்கூடாது ஜாதி அடையாளம் வரக்கூடாது என்றால் அதற்கு வேறு விதத்துல பாடுபடணுமோ தவிர பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்து ஜெனரல் எஜுகேஷன்ல இணைக்க கூடாது அதே போல இரண்டாவது அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க அந்த பள்ளிக்கூடம் இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய அதாவது ஆதிக்க சமுதாயம் அங்க அந்த ஆசிரியராக வரக்கூடாது என்கின்ற ஒரு கருத்தை ஆய்வறிக்கையில ஜஸ்டிஸ் சந்திரோக வச்சிருக்கிறாங்க எங்களுக்கு இதெல்லாம் உடன்பாடு கிடையாது அதாவது ஒரு டீச்சரை நாம ரெக்ரூட் பண்ணும் போது இனி காஸ்ட் பார்த்து ரெக்ரூட் பண்ண ஆரம்பிச்சு இனி காஸ்ட பார்த்து போஸ்டிங் போடுவோமா ஓ நீங்க இந்த காஸ்ட் நீங்க சவுத்ல இல்ல நீங்க நார்த்துக்கு போங்க நீங்க வெஸ்டுக்கு போங்கன்னா ஒரு டீச்சரை காஸ்ட் பார்த்து போஸ்டிங் போட ஆரம்பிக்கிறோம் ஜாதியை பார்த்து ஒரு டீச்சரை ஒரு பள்ளிக்கூடத்துல போஸ்டிங் போட ஆரம்பிக்கிறோம் இது எப்படி நாங்க அதாவது மாணவ செல்வங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அங்க தடுக்கணுமோ தவிர இருக்கக்கூடிய ஆசிரியரை நான் டாமினன்ட் காஸ்ட் அதாவது ஆதிக்க சமுதாயம் இல்லாத ஒரு சமுதாயத்திலிருந்து ஆசிரியரை போட்டு நான் சரி பண்றேன் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய கருத்து யாரும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார் அடுத்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ஒரு பள்ளிக்கூடத்துல ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல வைக்கணும் ஏழு ஆரம்பிச்சு செட் வரைக்கும் அப்படியே அவங்க உட்கார்ந்துட்டு வரணும் இது உலகத்துல எங்கேயுமே அது பண்ண மாட்டாங்க ஏல ஆரம்பிச்சு செட்டு உதாரணத்துக்கு என் பேர் அண்ணாமலை ஏ நான் நூத்தி எண்பது சென்டிமீட்டர் இருக்கேன் என்னை கொண்டே முதல் பெஞ்சில் உட்கார வச்சா கடைசி பெஞ்ச்ல எப்படி தெரியும் இத்தனை காலமா என்னை கடைசி பெஞ்சில தான் உட்கார வச்சிருக்கிறான் காரணம் ஹைட்டா இருக்கேன் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்தாத்தான் முன்னாடி இருக்கவங்களுக்கு தெரியும் இவ்வளவு பிராக்டிக்கல் ப்ராப்ளம் இதுல வரும்பேட்டுக்கும் காஸ்டுக்கும் என்ன சம்பந்தம் காஸ்ட் வைஸ் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார்றாங்க அதை தடுப்பதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு ஆசிரியர்களுக்கு கட்டி அதிகாரம் கொடுக்கணும்

அல்லது ஒரு ஹிஜாப் அல்லது ஒரு ஒரு கிறிஸ்டியன் இஸ்லா கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்த ஒரு சிலுவை இருக்கக்கூடிய ஒரு டாலர் இருக்கக்கூடிய செயின் இதை எந்த அளவுக்கு ஒரு பொது வெளியில பயன்படுத்தலாம் எந்த அளவுக்கு பள்ளிக்கூடத்துல பயன்படுத்தலாம் இது நீண்ட நாட்களாக நம்ம சமுதாயத்துக்குள்ள நாமளே நம்ம கேட்கக்கூடிய கேள்வி ஒரு ஸ்டேட்ல பயன்படுத்தக்கூடாது ஒரு ஸ்டேட்ல எல்லாம் பயன்படுத்தலாம் ஆனா இன்னைக்கு ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களுடைய அறிக்கை பாத்தீங்கன்னா இதை மறுபடியும் இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்த பிரச்சனையை குறிப்பாக ஒரு சேக்ரட் த்ரெட் அதாவது இந்த ஜாதி என்றால் இந்த அடையாளம் அவங்க இந்த கலர் இந்த கலர் போட்டு இருந்தாவே இந்த ஜாதி தான் ஏதோ கோயில்ல எத்தனையோ கயிறு கட்டுறாங்க இதுக்கு அது ஒரு முடிவா கட்டக்கூடாது விபூதியிலிருந்து குங்குமம்ல இருந்து பிரச்சனைகள் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு அதே போல இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவ மாணவ செல்வங்கள் அவங்க ஒரு ஹிஜாப் கொண்டு வர்றாங்க ஹிஜாப் கொடுத்துறாங்க அல்லது ஒரு ஒரு கிறிஸ்டியன் கம்யூனிட்டி டீச்சர் அவங்களே சிலுவை போட்டுட்டு வந்து டீச் பண்றாங்க இதெல்லாம் நம்ம ரெகுலேட் பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம தமிழகத்தினுடைய பன்முகத்தன்மை எங்க போய் நிற்கும் அப்படிங்கறத நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி ஆனால் நாங்க சொல்வது ஒரு பள்ளிக்கூடம் என்பது செக்குலரா இருக்கணும் எல்லா மதத்திற்கும் அப்பாறுபட்டு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும் ஆனா இன்னைக்கு விபூதி குங்குமத்திலிருந்து ஆரம்பித்து இது எங்க போய் இது நிறுத்த போறாங்க அதனால இதுலயும் எங்களுக்கு உடன்பாடு இல்லை நீங்க இது எல்லாமே இண்டிவிஜுவலா ஒரு ஒரு டவல் போட்டுட்டு வர்றாங்க அனுமதி கிடையாது அதே மாதிரி அவங்களுடைய இல்ல சில இடத்துல அப்செக்ஷன் பண்றாங்க இதெல்லாம் ஆக்கப்பூர்வமாக ஒரு டிசிஷன் எடுக்கணுமோ தவிர கையில கட்டி இருக்கக்கூடிய ஒரு நூலையோ மேலே வைத்திருக்கக்கூடிய குங்குமத்தையோ விபூதியோ இதை வைத்திருந்தால் ஒரு சமுதாயமாக அடையாளப்படுத்தப்படுவார்கள் என்று சொல்வதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அடுத்தது சோசியல் ஜஸ்டிஸ் ஸ்டூடெண்ட்ஸ் போர்ஸ் அதாவது பள்ளிக்கூட மாணவங்களையே ஒருங்கிணைத்து சமூக நீதி படை சமூக நீதி படை அப்படிங்கிற ஒரு படையை உருவாக்கணும் அப்படின்னு அந்த படைக்கு தலைவர் யார் அந்த படையினுடைய அதிகாரம் என்ன அந்த படையினுடைய வரம்பு என்ன அந்த படை யார போய் தடுக்கலாம் அந்த படை கேள்வி என்ன அதிகாரம் ஒரு பள்ளிக்கூட மாணவர்களுக்கு என்ன அதிகாரத்தை நாம கொடுப்போம் இந்த சமூக நீதி படைங்கிறது என்ன பர்பஸ் சால்வ் பண்ண போகுது அதனால இந்த ரிப்போர்ட்ல ஒருவேளை அந்த மாதிரி படை இருக்குன்னு அவங்க நினைச்சாங்கன்னா அது என்ன செய்யும் எப்படி செய்யும் எதற்காக அந்த படை இருக்கும் அதை யாரு கண்ட்ரோல் பண்ணுவாங்க மாணவ செல்வங்களுக்கு சின்ன வயசுல தேவையா இது ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய வேலையை ஏன் மாணவ செல்வங்கள் மீது திணிக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களுடைய இன்னொரு கேள்வியா இருக்கு அடுத்தது இன்னைக்கு ஒரு பக்கம் டெக்ஸ்ட் புக்ல பல விஷயங்கள் இருக்கு குளோரிபிகேஷன் ஆஃப் ஒரு பர்டிகுலர் ஐடியாலஜி டெக்ஸ்ட் புக்ல தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்ல பல பிரச்சனைகள் இருக்கு இன்னைக்கு சாப்ரனைசேஷன் ஆஃப் எஜுகேஷன் அப்படிங்கற ஒரு வார்த்தையை நாம பயன்படுத்துறோம் அப்படின்னா அது நீதியரசர் சந்துரு அவர்களுடைய ஷார்ட் சைட்டன்னு அது காட்டுது அதாவது பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய பாட புத்தகங்கள் அதெல்லாம் சந்துரு அவர்கள் சொல்றாங்கன்னா அதே ஆங்கிள் சந்துரு அவர்களும் ஒப்புக்கொள்ளணும் அதே பாட இருக்கு அதையும் அவர்கள் எடுத்து பேசணும் அதனால் ஒரு சார்பாக பேசுவது நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அதே போல எலெக்ஷன் நடத்தணும் உங்களுக்கு தெரியும் ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டோ ஜே எம் லிங்டோ அந்த கமிட்டி ரிப்போர்ட் உச்ச நீதிமன்றத்துல குறிப்பாக கல்லூரிகள்ல எந்த அளவுக்கு எலெக்ஷன் நடத்தணும் அப்படிங்கறத ரொம்ப கிழக்குப்பிடி உச்ச நீதிமன்றம் போட்டிருக்காங்க இன்னைக்கு சந்துரு அவர்கள் நடத்துறீங்க நடக்கக்கூடிய தமிழ்நாட்டுல சாதாரண எலெக்ஷனே ஜாதியை வச்சுதான் இருக்கு என் முதலமைச்சர் எந்த முதலமைச்சர் அந்த ரிப்போர்ட்ட கையில வாங்கினாரோ அவரே எஸ் சி பொது தொகுதியில எஸ் சி அவங்களை தான் நிக்க வைக்கிறாரு பொது தொகுதியில இன்னொரு பொது கேண்டிடேட் நிக்க வைக்கிறாங்க முதலமைச்சர் அவர்களுக்கு சி ரிசர்வ் தொகுதியில ஒரு பொது வேட்பாளர் நிக்க வைக்கிறதுக்கு முதலமைச்சர் அவர்களுக்கே இன்னும் தைரியம் வரல அந்த முதலமைச்சர் சந்திர அவர்கள் ரிப்போர்ட் கொடுத்து காலேஜ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எலெக்ஷன் நடத்தனா ஜாதி காணாம போயிருன்னு சொல்றது என்னை பொறுத்தவரை எங்களை பொறுத்தவரை ஏற்று கொள்ள முடியாது ஸ்கூல்ல நீங்க எலெக்ஷன் நடத்த ஆரம்பிச்சா ஜாதி அரசியல் ஸ்கூலுக்குள்ள எட்டி பார்க்க ஆரம்பிக்கும் அதனால இந்த ரிப்போர்ட் தேவையா கண்டிப்பா தேவை நாங்க கண்டிப்பா ரிப்போர்ட் வேணும்னு ஒத்துக்கறோம் பள்ளிக்கூடத்துக்குள்ள ஜாதி இருக்க கூடாது நாங்க தெளிவா இருக்கோம் ஜாதி வன்முறைகள் கூடாது ஆனால் இதில் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை பின்பற்றினா இன்னைக்கு விட இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்து அங்கே ஜாதி ஆதிக்கம் பள்ளிக்கூடத்துல இன்னும் அதிகமாகத்தான் இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கருத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவர் எல்லா தரப்பு வாதங்களையும் எடுத்துக்கொண்டு அவர் ஒரு ஆக்சன் பிளான் ஒரு டாஸ்க் போர்ஸ் போட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கறதுதான் எங்களுடைய வேண்டுகோள் இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் போர் இன்டு செவன் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்